அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். அது ஒரு அழகிய நிலா.
இலே, இங்க என்னடா நடக்குது? நம்ம பார்த்துருக்கிறது வேற எதுவுமா என்ன? அண்ணே, எனக்கே ஒண்ணும் விளங்கல. இருனே பாப்போம். எப்படியும் இது இவங்க காட்டுற கனவு தான் நினைக்கிறேன். நம்ம கண்ணுக்கும் அந்த அட்மின் அப்படி தெரிய வச்சுட்டாங்க.
என்னக்கா இங்க என்ன நடந்துக்கு இருக்கு? அதான்ப்பா ஒன்றும் விளங்கல. இல்ல தேனு உனக்கு எப்படியும் இது கனவாத்தே இருக்கும். இருங்க, நான் செத்த நேரத்துல கெட்டப்ப மாத்திடுவாங்க. இப்பெல்லாம் அந்த அட்மிட் கல்யாணம் முடிச்சு வைப்பாங்களா என்ன?
இலே இலே போதும்டா, உங்க கனவுல தீய வைக்க. முதல் கனவு முடிச்சிருக்கடே.
அதானே, நான் கூட ஒரு நிமிஷம் நெசம்னு நினைச்சிட்டேன்.
இலே, இருந்தாலும் உங்க கனவுக்கு ஒரு அளம்பு இல்லாம ஆயிப்போச்சு என்ன? இப்படிலாமா கனவு காணுவாங்க? கனவு தானே நீ, கனவுல வாழ்றதுல தப்பே கிடையாது. உன் கனவுல சாணி அடிக்க. இல்லை என்ன இங்க யாருக்கு ட்ரெஸ் எடுக்க வந்து நீங்க என்ன செய்றீங்க?
மாமா வெற்றிய வையாதே மாமா, கனவு தானே.
வந்துருவாங்க நீ. ஐயப்பா, இங்க கனவையும் காணுங்க, என்னமோ காணுங்க, எதுவும் சொல்லல. முத ட்ரெஸ் எடுக்க வந்த பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்கணும். வா, நிறைய கட்டுங்க போவோம்.
மாமா நான் சேலை எடுத்துட்டேன் மாமா, அப்போதே பில்லு கொடுக்க கொடுத்துட்டேன். இங்கே ஒரு சேலை பார்த்தேன்னா அது பார்க்க நல்லா இருந்துச்சு. சரி கட்டிட்டு வந்து வெட்டிட்ட காட்டுவோன்னு நினச்சி வெற்றி வேட்டி சட்டை போட்டு வந்தானே. அதே வேற ஒன்றும் இல்லை மாமா, கனவுதே.
கனவா இருந்தா ஒரு நியாயம் வேணாமாத்தா?
சரி சரி விடுங்க, கனவு தானே காண்டிருக்காங்க, நெசத்திரியா கல்யாணம் முடிச்சு வச்சாங்க. ஆ சரி சட்டை புட்டுன்னு இன்னும் யாராருக்கு ட்ரெஸ் எடுக்காம எல்லாத்தையும் எடுப்போம் வாங்க. அக்கா, அதாவது முறை மாமி முறை நாங்கள் தான் தாய் மாமா சீர் செய்ய போகிறோம். அதாவது தாய் மாமா இல்லாத பட்சத்தில் நாங்கள் தானே முறை செய்யணும். அதனால் நாங்கள் கொடுக்குற சேலை எல்லாமே நான் வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணி எடுத்துட்டேன். இனி மற்றவங்க மற்ற மாமா அத்தை அவங்களாம் வைப்பாங்க தெரியுமா, அந்த சேலையில நீங்கள் தான் எடுக்கணும். எடுத்துட்டீங்களா? எடுக்கத்தையும் போகணும், அதுக்குள்ளே இங்கே ஒரு கூத்தாய் போச்சுன்னு ஓடி வந்துட்டோம். சரி சரி, இது கனவு. போங்க போங்க, எல்லாரும் அவங்க வேலையை பாருங்க.
சரியா போச்சு. சரி தேனு, இங்க வா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. வா வா வா, சீக்கிரம் வா.
என்ன அன்னைக்கு போய் நீ பண்ணல சேலை எடுத்து அதை போய் எடுப்போம், எனக்கு இங்கே வேலை இருக்கு.
எதிர்த்து எதிர்த்து பேசாதேன்னு பல வாட்டி சொல்லிட்டேன். வாடி.
ரொம்ப வையாத என்ன வரம்போ.
எல்லாருமே ஓடிட்டாங்க. ஆனா இந்த கனவு கூட நல்லாதான் இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு உனக்கு?
எனக்கும் நல்லாத்தே இருந்துச்சு.
சீக்கிரமா இந்த கனவு நனவாகணும் செல்லம்மா. தாத்தா சொன்ன மாதிரி எல்லாரோட சம்மதத்தோட உன் கைய நான் பிடிக்கணும் முடி. தாத்தா எம்புட்ட ஆசையோடையும் ஏக்கத்தோடையும் உன் கைய என் கை கூட சேர்த்து வச்சாரோ அதே மாதிரி உன் கழுத்துல தாலி கட்டி உன் கைய என் கை கூட சேர்த்துக்கணும்ல. அந்த நாளுக்காகவே ரொம்பவே காத்துக்கிருக்கேன்.
வெற்றி, இது வரைக்கும் உன்கிட்ட சொன்னதே இல்லை. நான் தேடி கேட்க கண்ணே நீயாதே இருப்பேன்னு என் மனசுக்குள்ளே தோண ஆரம்பிச்சிருச்சு வெற்றி. அதனால தான் என்னையே அறியாமல் நான் உன்கிட்ட நெருங்குறேன். ஆனால் நான் உன் கூட எதுக்கு நெருங்குறேனே உனக்கு தெரியல. கூடிய சீக்கிரத்தில் தெரிஞ்சுப்ப வெற்றி. சீக்கிரமாகவே அந்த நாள் வரும் பாருவேன். இப்போ நீ நானும் கண்ட கனவை கூடிய சீக்கிரத்திலேயே நெசமும் ஆக்குவேன். நீ நெசமாக்க வேண்டி எனக்கு தெரியும். நானும் உன்னை விரும்புகிறேன். ஆனால் அதையும் தாண்டி உனக்கும் எனக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு புரியுது. கூடிய சீக்கிரத்திலேயே எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறேன்.
சீக்கிரமா உனக்கு எல்லா ஞாபகமும் வந்து என் செல்லம்மாவா உன்னை கரம் பிடிக்கிற நாளு சீக்கிரமாவே வரும். ரொம்ப எதிர்பார்த்து காத்துக்கிருப்பேன்.
உன்னை சேரும் நாளை தினம் ஏங்கிறேனே, நான் இங்கு தனியாக அழுதே. விடியும் வரை கனவின் நிலை உனதாய் இங்கு தினம் ஏங்குது மனம் உருகிடும் நிலை இது. எந்த முதல் முதல் வரும் உயிர் காதலி. உயிரை தொலைத்தேன் அது உன்னில் தானோ, இதுதான் காணும் கனவோ நிஜமோ.
மாமா என்ன ஓ சேலையை எடுத்து வச்சுட்டு குறுகுறுன்னு அதவே பார்த்துக்கிருக்க ஏன்?
ஒண்ணுமில்லல, அது அது உன்கிட்ட
என்ன ஏன்ட்ட ஓன்ட்டன்னு இழுத்துக்கு இருக்க என்ன?
அது நான் உனக்கு எல்லாம் சேலையெல்லாம் எல்லாமே எடுத்துட்டோம்ல. எல்லாமே பார்த்துட்டேன். நம்ம வைக்க வேண்டிய சீருக்கு எல்லாமே பார்த்துட்டேன். ஆனா இந்த சேலை பார்க்க நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு. இப்போ என்ன இதுக்கு என்னவா?
அது அது தேனு அது
வா பத்தாளுக்கா?
ஆமா, இந்த சேலை பார்க்க நல்லா இருக்கு. அப்பத்தாளுக்கு இந்த சேலை வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும்ல. எல்லாரும் சேலை எல்லாம் டிசைன் டிசைனாக புதுசு புதுசாக கட்டியிருப்பாங்க. என் அப்பத்தா மட்டும் இந்த பழைய சேலையை கட்டிட்டு வரும். அதுக்கும் இந்த மாதிரி சேலை வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும்ல. அது நம்ம கூட சண்டையும் போட்டிருக்கு, இருக்கட்டும். இருந்தாலும் இதை வாங்கி
மாமா உனக்கு பிடிச்சிருந்தா நீ செய், அதுக்கு எதுக்கு வாய் உனக்கு இந்த தட்டச்சு போடுது?
அதுக்காக இல்லை, நீ ஏதாவது வஞ்சு புரிவியாண்டு.
ஏய், என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற? என்னமோ சின்ன கவுண்டர் படத்துல அந்த மனோரமாவும் ஹீரோயின் பேர் சுகன்யா, இவங்க ரெண்டு பேரும் அந்த ஆராத்தி எடுக்கும்போது ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசுவாங்க தெரியுமா? அந்த மாதிரியே நானும் அப்பத்தாவும் இருக்கிற மாதிரி பேசுற.
இல்ல, ஆரம்பத்துல அப்படித்தானே இருந்திய. அதே
தோலை உரிச்சு போடுவேன், புருஷன் கூட பார்க்க மாட்டேன். ஆளை பாரு, நீயும் அப்பத்தாக்கு வாங்கி கொடு, நான் என்னமோ ஒரு மருமக குடும்பம் பண்ற மாதிரி பேசுற.
இல்லல, நீ ஏதாவது வஞ்சு புரிவியாண்டு. அது மட்டும் இல்ல, இது இந்த புடவை பார்க்க நல்லா இருந்துச்சு, அதையும் உன்ட்ட அழகா இருக்கான்னு.
ரொம்ப பிளேடு போடாத மாமா. என்ன உனக்கு பிடிச்சிருந்தா நீ செய், நான் அதில் என்ன செய்ய போகிறேன், இல்லை என்னதையும் சொல்ல போகிறேன். இந்த யோசனை உனக்கு மட்டும் வரல, எனக்குந்தே வந்துச்சு. ஆனால் நான் அதை சொன்னால் நீ எதை சொல்லுவேன்னு தான் நான் பேசாமல் இருந்தேன். உனக்கு எனக்கு யோசனை ஒன்றுதே என்ன, ஆனால் அதை நீ யோசிச்சிருக்க பத்தியா, உன்ன மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க.
அப்படி சொல்லாத தேனி, எனக்கு எல்லாமே தெரியும்.
ஒரு கிறுக்கு மெண்டலு.
என்ன கட்டுன நீ பைத்தியம் என்று.
சரி ரெண்டு பேருமே வெண்டலாட்டம் போடுவோம். உனக்கு பிடிச்சிருக்குல எடு. எம்பிட்டு ரேட்டு?
900 ரூபாய் போட்டிருக்கல.
எடு, 900 ரூபா தானே எடு. எனக்கு 2000 ரூபாய்க்குலாம் சேலை வாங்கி கொடுக்குற, என் 900 ரூபாய்க்கும் அப்பத்தாக்கு வாங்கி கொடுக்க மாட்டியோ?
உனக்கு பிரச்சனை இல்லையா?
நீ திரும்ப திரும்ப என்னையவே கேட்கறது என்னமோ, நான் எனக்கும் அப்பத்தாக்கு சண்டை சச்சரவு அந்த மாதிரி நீ கேட்டுக்கிருக்க என்ன? வாங்கி உனக்கு கொடுக்கணும்னு விருப்பம் இருந்தா வாங்கி கொடு, இல்லையா பேசாம இருந்துக்க.
சரி சரி, கோவப்படாத. சும்மாதான் கேட்டேன். அடியாத்தி விட்டா அடிச்சு முளைக்கட்டி உருண்டுருவோல.
பின்ன நீ பேசுறது எப்படிமா இருக்கு?
சரி சரி, நான் வம்புடுக்குள்ள சண்டை போடல. சரி சரி, நான் எடுத்துக்கிறேன். நல்லா இருக்கலாம். என் அப்பத்தாட்ட இதை கொண்டு போய் கொடுத்தோம்னு வச்சுக்கோ, அம்பிடிச்சு சந்தோஷப்படும். ஆனா நான் கொடுக்க மாட்டேன்.
நமக்கு ஒரு வேளை சோறு போட்டவங்களை நல்ல மனசு இருக்கிறவங்க மறக்க மாட்டாங்க அப்படி சீக்கிரத்தில். அதே மாதிரி தான் சின்ன பிள்ளையிலேருந்து கஷ்டப்பட்டு வளர்த்தவன் அப்பத்தாவை உன்னால் எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்கவே முடியாது. அந்த பாசந்தே மாமா, அந்த பாசந்தே எப்போதுமே. அந்த பாசம் மட்டும் கடைசி வரைக்கும் நிலச்சி நின்றாவே போதும். ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாருமே பாசத்துக்காகவே ஏங்குறாங்க.
இதை நீ தான் தேனி அப்பத்தாட்ட கொடுக்க போற.
என்னது?
நான் கொண்டு போய் கொடுத்தா வாங்காதுல, வாங்காதுலன்னா ஒரு மாதிரி ஈகோ பார்க்கும். அதே நீ கொண்டு போய் கொடுத்தேன்டா நிச்சயம் வாங்கிக்கிறோம்.
எப்படியும் மாமியார் மருமக சண்டைய உக்காந்து குடும்பத்தோட பாக்குறதுக்கு அப்படித்தானே?
இல்ல சண்டையெல்லாம் போடாது. நீ கொண்டு போய் எனக்காக கொடுப்பியா? அது இந்த சேலையை கட்டிட்டு வரணும், அதை நான் என் கண்ணால பார்க்கணும். அப்படிதான் எல்லாரும் கலர் கலரா டிசைன் டிசைனா சேலை கட்டிக்கும் போது என் அப்பத்தாவும் கட்டியிருக்கணும்ல. அப்படிதான்ல.
கொடுப்போம். சரி வாங்குங்க.
காலம் கரைந்தாலும் கோலம் சிதைந்தாலும் பாசம் வெளுக்காது மானே. நீரில் குளித்தாலும் நெருப்பில் எரித்தாலும் தங்கம் கருக்காது தாயே.
சரி வா கிளம்புவோம். கத்திரிப்புள்ள கலரு. சரி சரி, இப்பதான் தெளிவா இருக்கு. எதுக்குல? ஏன் எனக்கு என்ன கலர் பிடிக்கும்னு உனக்கு தெரியாதோ? திரும்ப திரும்ப கேக்குற? இல்ல ஒரு சந்தேகம் வந்து பிடிச்சாதான் கேட்டோம். ஏன்னா ஏதாவது கோல்மால் வேலை பாக்குறீங்களா என்ன? ஆமா ஆமா, அப்படி நாங்க பாத்துட்டாலும். ஏம்ல நீ வேற, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, சும்மா.
மகள்களே,
அடடே நம்ம சித்தப்பா, வாங்க சித்தப்பா.
என்ன மகள்களே, 3 பேர் என்ன செய்யறிய? உட்காந்து கும்மி அடிக்கிறீங்களா?
ஆமா பெரியப்பா, ஒரு வாலிபத்துல வாரியலா?
வாரே வாரே. மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டுமே தெரியும் அவர்கள் ஒரு தேவதை என்று.
அப்ப இப்ப என்ன வெண்ணிக்கு டைலாக் இங்க பேசிக்கிட்டு இருக்க?
சும்மா பேசி பார்த்தேன் மகளே, வேற ஒண்ணும் இல்ல. எனக்கு ஒரே போர் அடிக்குது. என் மருமகனுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வரேன்னு சொன்னா.
இப்ப என்னப்பா Dress போடாம நிக்கிற? நல்லா தானே இருக்க?
மகளே ரொம்ப பேசக்கூடாது மகளே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா மகள்களே?
அதெல்லாம் சாப்பிட்டாச்சு பெரியப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன இந்த சைடு? உங்க பொண்டாட்டி எதுவும் சொல்லலையா?
அவ கிடக்குறா பியாதியில போறவ.
அப்பா அம்மா அப்படி சொல்லாதப்பா.
மகளே என்ன வர வர வாந்தனுக்கு சப்போர்ட் பண்ற சரியில்லை மகளே, டைவர்ஸ் பண்ணிடுவேன்.
அதான் உன் பொண்டாட்டி போய் டைவர்ஸ் பண்ணு.
மகள்களே எனக்கு ஒரு உதவி செய்யறீங்களா?
சொல்லுங்க சித்தப்பா.
அது ஒண்ணும் இல்ல மகள்களே, அந்த மரத்துல ஊஞ்சல் கட்டி விளையாடுவீங்க தெரியுமா? அந்த மாதிரி ஊஞ்சல் கட்டி தெரியலா? அதுல செத்த நேரம் நான் போய் தூங்கிட்டு வரேன். வீட்டுக்குள்ள தூங்குறதுக்கு எங்கேயுமே இடம் இல்ல. என் மருமக வர வரைக்கும் இந்த தொட்டில தான் தூங்கலாம்னு இருக்கேன்.
அப்பா நீ என்ன சின்ன பிள்ளையா? பேரமேத்தி எடுக்க போற வயசுக்கு வந்துட்ட. இது பேரமேத்தியா? ஏன் அந்த அளவுக்கு ஆயி போச்சு? மூஞ்ச பத்தி போடுவேன். எங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, அத சொன்னேன். நீ வயசுக்கு வந்துட்டல்ல. ரொம்ப பண்ணிக்கிறதா அப்படித்தேன். இப்ப எதுக்கு நீ ஓயாம கலரை கேட்டுக்க இருக்க? அதை மட்டும் சொல்லு. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் கத்திரிப்பூ கலர் தான். இப்ப எதுக்கு அதை கேக்குற?
நான் பார்த்ததுலே இதுவே அழகா இருக்கு. சரி எடுப்போம். ரேட்டு எம்பிட்டு இருந்தாலும் சரி.
இல்லை அண்ணே.
ரதி, என்ன ரதி சேலையில எடுத்துட்டீங்களா?
நாங்களாம் எடுத்துட்டோம்டி, எல்லாருமே எடுத்தாச்சு. நீ என்ன ஒரு பட்டியால நிக்கிற?
அது அது ஒண்ணும் இல்லையே.
இல்லையே, என்ன பொட்டை பிள்ளைய கட்டுற தாவணி பாவடி எடுத்துட்டு நிக்கிற?
சும்மா ரதி, பார்த்து நல்லா இருந்துச்சு. அதே
அதுக்கு எதுக்கு நான் ரேட்டை பாத்துக்கு இருக்க?
ரேட்டு பார்க்க கூடாதா? பார்த்தேன், அது தாவணி பாவாடை பார்க்க நல்லா இருந்துச்சு.
ரகு, உன் தங்கச்சிக்கு என்ன கலர் பிடிக்கும்?
கத்திரி ப்ளூ கலரு. அது எதுக்கு மச்சான் எடுத்திருக்காரு?
இல்ல இல்ல, சும்மா பாத்துருப்பாரு. சரி ரகு, நம்ம அப்பதான் ஒரு ட்ரெஸ் எடுத்திருந்தோம்ல, அதை போய் பார்த்துட்டு வரியா என்ன ஏதுன்னு?
நான் சேத்த கழிச்சு போறேனே.
ஓ ரகு, பார்த்துட்டு வைங்க எனக்காக.
சரி அம்முக்குட்டி.
இல்ல மறுபடியும் இந்த பொம்மைக்கிட்டே போனிட்டு வச்சுக்க, உனக்கு சோடியை முடிச்சு போடுவேன். என்ன
போக மாட்டேன் அம்முக்குட்டி, நீங்க தானே சேலை ட்ரெஸ் எடுத்தாரேன்ட்டியா? அதான்.
அந்த பையன் இருக்கட்டும் போ. என்ன அண்ணே ஒரு போக்கால தெரியற?
இல்ல ஒண்ணும் இல்ல, சும்மாதான் பார்த்தேன்.
சும்மா பாக்குறதுக்கும் புடிச்சு போய் பாக்குறதுக்கும் வித்தியாசம் தெரியாதக்கும். நான் டீச்சருப்பு, என்கிட்டே வா. ஒன்னு தெரிஞ்சுக்க, பசங்க ஏமாத்துவாங்க, ஆனா எந்த டீச்சரும் ஏமாந்து போறதா இல்ல. என்ன ஏமாந்த போற மாதிரி வேணா நடிப்பாங்க, அந்த மாதிரி தான் நானும். அதுக்காக நீ ஸ்கூல் பையன்னு சொல்லல, எனக்கு அண்ணனே. ஆனா இப்ப எதுக்கு இந்த தாவணியை எடுத்து வச்சுட்டு நிக்கிற? அதுக்கு மட்டும் காரணம் சொல்லு.
இல்ல அது சும்மா தாம்ல, பார்க்க நல்லா இருந்துச்சுல, ஏலா போட்டு உயிரை வாங்குற.
பாக்க நல்லா இருந்தா அதவே வச்சுக்கிட்டு வாங்காம பார்த்து பல்ல கட்டிக்கிருக்க. பல்ல காட்டுற அளவுக்கு அந்த இடத்துல என்ன இருக்கு? உண்மையா ஒத்துக்கனே. இப்ப எதுக்கு சாணி போட்டு மொழுகு மொழுகு மொழுகிட்டு இருக்கா? ஒரு மழை அடிச்சுதான் அத்தனை சாணி கரைஞ்சு போயிடும். என் புருஷன் சொன்ன மாதிரி.
இந்த உலகத்திலேயே உன் புருஷன் மாதிரி யாருமே பழமொழி எடுக்க முடியாது. என்ன பேசாம பழமொழிக்குன்னு அவனுக்கு ஒரு பெரிய ஒரு சிலையை வைக்கலாம்.
என் புருஷன் அப்படி பேசாத, நீ என் புருஷன் கால் தூசிக்கு வருவியா?
என்னல பொசுக்கு நான் அண்ணனை விட்டு கொடுத்துட்ட?
அதெல்லாம் அப்படித்தேன். கல்யாணம் கட்டிக்கிட்டா அதெல்லாம் மாறிக்கிறோம். நீ பாரு, நாளைக்கு உன் பொண்டாட்டி விட்டு கொடுக்காம நீ பேசுவ. சரி, நான் உன் பொண்டாட்டிங்கிறது தான் ஞாபகம் வருது. எனக்கு இந்த தாவணி மேல சந்தேகமா இருக்கு. இப்போ உண்மையை சொல்ல போறியா என்ன?
இல்ல அது அது சும்மா இல்லாம பார்த்தேன். அது
என்னனே சிரிப்பெல்லாம் ஒரு மாதிரி திணுசால இருக்கு.
அது நான் சொல்லுவேன், ஆனா நீ தப்பா நினைக்க கூடாது.
இல்ல நீ எப்படியும் தப்பா நினைக்கிற மாதிரி தானே சொல்லுவ. சொல்லு. என்ன என் அண்ணியா இருக்கா? தப்பு தப்பு தப்பு. என் நாத்தனா இருக்கா? இலே நெசத்துக்குமே காதல் பண்றப்ப காதல் சொல்லிட்ட 2 நாள் உன்னை கண்டுக்காம விட்டுட்டேன்டா. இந்த கேப்ல என்னமோ நீ செஞ்சிருக்க.
நான் ஒன்னும் செய்யல. நான் என்ன பேசணுமோ அதை தமிழ்ல பேசு.
என்ன பேசுனிய?
இங்க பாரு ரதி, நான் உன்கிட்ட ஓப்பனாவே உடச்சே சொல்லிடுறேன்.
சொல்லு.
இங்க பாரு, சுஜியா ஆரம்பத்துல பார்க்கும்போது ஏதோ சும்மா விளையாட்டுத்தனத்துக்கு சைட் அடிக்கிறேன்னு கூட வச்சுக்கலாம் என்ன, அப்படித்தான் நான் அந்த பிள்ளை பாத்துக்கிறேன். ஆனா என்னைக்கு வயசுக்கு வந்து அந்த பிள்ளை தண்ணி ஊத்துனாங்களோ அதுல இருந்தே ஒரு விருப்பம் வந்துருச்சு அந்த பிள்ளை மேல. நான் தான் சொன்னோம்ல கல்யாணம் பண்ணா அந்த பிள்ளையதையும் பண்ணுவாங்க. அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. முந்தா நேத்து என் மனசுல பட்டதை படக்குன்னு சொல்லிட்டேன். ஆனா அந்த பிள்ளைக்கு இதை ஏத்துக்கிறதுக்கும் நான் சொன்னதை பத்தி யோசிக்கிறதுக்கும் இது வயசு கிடையாது. ஏன்னா வயசு 16. ஒரு பொம்பளை பிள்ளை கரெக்டான முடிவு 20 வயசுலதே எடுக்கும். 20 இல்லைன்றாலும் ஒரு 19 18லயாவது இது எடுக்கும். ஆனா 16 வயசுல எடுக்கிற முடிவெல்லாம் சரியா வரவே வராது. அதனால காத்துக்கிருப்பேன்னு சொல்லி சும்மா சொன்னேன். மனசுல பட்டதை படக்குன்னு சொன்னேன்.
சரி, அதுக்கு உங்க ஆள் என்ன சொன்னாங்க?
ஐயா, அந்த புள்ள சரியான ஆளா இருக்குல்ல. ஒரு விஷயத்த வாங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும் போல, ஒண்ணும் பேச மாட்டேங்குது. ஆனா அந்த பிள்ளைக்கு செல்ல பேர் வச்சிருக்கேன் தெரியுமா?
ஏன் செல்ல பேர் வேற என்ன?
பூனை.
இளைய அண்ணே பாத்தியா? இலே உன் கூட பிறந்ததுக்கு எனக்கு கூட ஒரு பட்ட பேர் வச்சது இல்லடா. பூனை. பிறகு
அந்த பிள்ளை திருட்டு வேலையும் பாக்குது, அதையும் வச்சேன். அதான் 20 வயசு வரைக்கும் டைம் கொடுத்துருக்கேன். அதுக்கு பிறகுதான் அந்த பிள்ளை முடிவு எடுக்கணும். அதுக்கு முன்னாடி முடிவு எடுக்க கூடாது. ஆனா கட்டுனா அந்த பிள்ளையத்தையும் கட்டுவேன், இல்லையா கல்யாணமே எனக்கு வேணாம்.
உன் வார்த்தையை நம்புவேன். ஏன்னா நீ சொன்ன வார்த்தையை என்னைக்குமே மீற மாட்டேனே எனக்கு தெரியும். சின்ன பிள்ளையிலேருந்து நீ பார்க்கறே, நீ கவலைப்படாத, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஏன்னா நான் கூட இது விளையாட்டு போக்குன்னு நினைச்சேன், ஆனா இப்படி சீரியஸா இருக்கும்னு நினைக்கிறேனே.
காதல் வந்துட்டா அப்படித்தான். இந்த தாவணி பாவல கூட அந்த பிள்ளைக்கு
தெரியும் தெரியும். காதலிச்சவங்களையே கல்யாணம் முடிக்கிறது ஒரு வரம். அந்த விதத்துல நானும் ரகுவும் சேர்ந்துட்டோம். அதே மாதிரி உன் காதலும் கை கூடும். என்ன நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
கடவுளெல்லாம் வேண்டாம் வேணாம். உன் நாத்தனார சம்மதிக்க வச்சா பத்தாதா? ஏமா ஒரு வார்த்தை சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அங்க இருந்து பதில் வரதுக்குள்ள நமக்கு உசுரே போய் போயிரும் போல.
இதை தேடி போனா அணுவை
ஆனா இது கூட நல்லா தாம்பல இருக்கு.
இருக்க முடி இருக்கும். இருக்கிறது ஒரு வாழ்க்கை, நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். அப்படிதான்.
இதுதான் ரதி, உங்ககிட்ட இருந்து எனக்கு எப்போதுமே பிடிச்சது.
உன்னை நானும் நினைப்பதை யாரும் தடுக்கின்ற வேலை, துடிக்கும் இதயம் வேலை நிறுத்தம் செய்கின்றது, உயிர் வலிக்கின்றதே.
என்ன எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துப்புட்டு நீங்க மட்டும் சும்மா நிக்கிறிய?
எனக்கு என்ன, நான் தாவணி பாடையில வச்சிருக்கேன், அதை எடுத்து நான் கட்டிப்பேன். இதுல என்ன?
ஆவணி பாவடியா? ஏன் அதுல இருந்து மேலேயே வர மாட்டீங்களோ? சேலை கட்டலாம்ல.
எனக்கு சேலையெல்லாம் கட்டவும் தெரியாது, அது அது வேணாம்.
நான் வேணா கட்டி அது ஓன்ல தெரியாம ஒரு இதுல மன்னிச்சுக்கிறீங்க என்ன?
அது இல்ல, சேலையெல்லாம் வேண்டாம், போதும் போதும். நம்ம அவங்களுக்கு பார்த்து கொடுக்க தானே வந்தோம், அந்த வேலை சிறப்பாக முடிஞ்சுது. சரி வீட்டுக்கு கிளம்புவோம். அப்படித்தேன் மணி இப்போவே 3 மணி ஆச்சு, வீட்டுக்கு போகிறதுக்கு நீ 5 மணி ஆகி போயிடும்.
ஏன் எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துட்டு நீங்க மட்டும் ஏன் அப்படி நிக்கணும்?
ஐயையே விட மாட்டியே ஓடியே, என்ன?
அல்ல சும்மா சொல்லணும்னு தோணுச்சு. அப்படி
இல்ல இல்ல வேண்டாம், இருக்கட்டும். அண்ணி
வாகனகி, என்ன இம்பிட்டு நேரம் ஆளவே காணோம்?
சும்மா தானே அங்க நின்னுக்கிருந்தேன். என்ன இவ யாரு? ஓ, இந்த இவங்க அந்த நிலா அவங்க வீட்டுக்கு வந்தவ தானே? அண்ணே என்ன நீ இவ கூட நின்னு பேசிக்கிட்டு இருக்க?
சும்மாதே அவங்க அவங்க பேசக்கூடாது, இனிமே அவங்களுக்கு அத்தாச்சி.
என்ன
இல்ல அது அது சும்மா அது அது வந்து
பேசுறது ஒன்றும் சரியில்லை.
அது தெரியாம மன்னிச்சுக்கிறீங்க என்ன?
என்ன நீ அத்தாச்சிங்கிற? ஒன்றும் சரியில்லை பு. சரி எனக்கு ஆர்மிக்காரர் சேலையில வாங்கி கொடுத்தாரு தெரியுமா?
வாங்கி கொடுத்தாரா? பரவாயில்லையே, அப்பதே ஓடி வந்தாரு.
கேட்டேன், வாங்கி கொடுத்துட்டாரு. அதே உன்கிட்ட வந்து சொல்லிட்டு போலாம்னு வந்தேன்.
ஓஹோ சரி சரி. எத்தனை சேலை?
8 சேலை வாங்கி கொடுத்தாரு.
பாத்தீங்களா, என் தங்கச்சி புருஷனை 8 சேலை பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. நான் ஒரு சேலை வாங்கி தரேன்னா வேணாங்கிறிய.
என்னது ஒரு சேலை வாங்கி தெரியலா?
இல்ல எல்லாருமே ஒவ்வொரு சேலை கட்டியிருப்பாங்க, நீங்க மட்டும் சேலை கட்டலைன்னா எனக்கு ஒரு மாதிரி சங்கட சங்கடமா இருக்கும்.
நீ உனக்கு எதுக்கு சங்கட சங்கடமா இருக்கணும்?
இல்ல நானே இப்ப தான் ட்ரை பண்றேன், ஏன் சும்மா இருக்க மாட்டியல?
இல்ல எனக்கு ஒரு விஷயம் புரியல, நீ எதுக்கு சங்கடப்படணும்?
இல்ல நான் சங்கடம் பண்ணோம்ல, நான் காதல் பண்றோம்ல.
காதல தீய வைக்க.
நீ ஒரு ஆள் இருக்கிற வரைக்கும் அது நடக்கும். ப்ளீஸ் ஒரே ஒரு சேலை வாங்கி தரேன், கட்டிக்கிறீங்களா?
சரி சரி, ரொம்ப வருத்தப்படுறாப்ப தெரியும். சரி வாங்கிட்டாங்க, கட்டிக்கிறேன்.
ரொம்ப thanks.
இருக்கட்டும், தேங்க்ஸ்லாம் வேணாம், வாங்கிட்டாங்க.
காலம் முழுவதும் காத்திருப்பேன், நீ காணும் இடத்தினில் பூத்திருப்பேன். அடி ஒற்றை ரூபாய் பக்கம் இரண்டு எந்த நண்பு சேர்ந்திருக்கும், நெஞ்சில் வைத்து காத்திரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சுது.
சாரி, டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் எடுக்க முடியல, புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ்.
நாளைக்கு வந்து டைமிங் அதிகமாக போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து ரெகுலராக போட ட்ரை பண்ணுறேன். சண்டே ஒன் டே மட்டும் லீவ் வேணும்னு கேட்டிருந்தேன், போன வாரம் போட முடியல, சாரி. சண்டே வந்து ஹெவி ஒர்க்கு இருந்ததுனால என்னால் போட முடியல. அதனால் வந்து யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். எல்லா நாளும் போட ட்ரை பண்ணிடுறேன். முடியாத பட்சத்துக்கு வேணால் ஒரு நாள் லீவ் எடுத்தால் சண்டே வந்து போட ட்ரை பண்ணுறேன்.
அதுக்காக யாரும் கமெண்ட்ல திட்டாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து வீடியோ பண்ண முடியல. ஸோ வந்து யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.